அந்த கோட்பாடு தவறு என்று நிரூபிக்கும் வழியை எங்களுக்கு காட்டுங்கள் என்று சொல்வார்கள். 20ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சில கோட்பாடுகளை உலகின் முன்வைத்தார். பிரபஞ்சம் எப்படி இயங்குகிறது என்று சொன்னார். அதோடு அவரது கருத்தோட்டம் தவறு என்று நிரூபிக்க 3 வழிகளையும் சுட்டிக்காட்டினார். விஞ்ஞானிகள் அதை 6 ஆண்டுகளாக ஆராய்ந்து பிறகு சரி என்று ஒப்புக்கொண்டார்கள். இப்போது யாராவது தவறு காணும் பரிசோதனையை தருவதானால் அது கேட்க தகுதியானதாகிறது. அதற்காக அந்த மனிதன் உயர்ந்தவன், அவரது பணி மகத்தானது என்றாகிவிடாது. அவரது கருத்து சரியாகவோ தவறாகவோ இருக்கலாம். ஆனால் தவறை கண்டறியும் பரிசோதனைக்கு வழி செய்துவிட்டால் அவரது கூற்று கவனத்திற்குரியது. இத்தகைய பரிசோதனைகள் குரானில் எண்ணற்ற இடங்களில் காணப்படுகின்றன. திருக்குரானை தவறு என்று நிரூபிக்க விரும்பினால் மிக எளிது. அதை முயற்சி செய்து பாருங்கள். மிக எளிது. இது போன்ற பரிசோதனைகளில் சில அந்த காலத்திற்கு மட்டுமே உரியது, குரான் அருளப்பட்ட காலத்திற்கு. சில பரிசோதனைகள் இந்த காலத்திற்கு பொருத்தமானது. சில பரிசோதனைகள் யுக முடிவு நாள் வரை பொருந்தும். நேரமின்மை காரணமாக அவற்றில் 4 அல்லது 5 மற்றும் குறிப்பிட்டு காட்டுகிறேன். ஒரு மிகச்சிறந்த உதாரணம் அபுல் அஹபின் கதையாகும். அபுல் அஹப் நபி அவர்களின் சிறிய தந்தையாவார். அபுல் அஹப் என்பது அவருக்கு அளிக்கப்பட்ட பட்ட பெயர்தான். எரிதழலின் தந்தை என்பது அதற்கு பொருள். அவர் நபி அவர்களின் கடுமையான எதிரிகளில் ஒருவராவார். இறை தூதர் யாரோடும் பேசிக் கொண்டிருப்பதை கண்டால் அவர் காத்திருப்பார். இறை தூதர் அந்த இடத்தை விட்டு நகர்ந்ததும் அந்த மனிதரிடத்தில் சென்று இறை தூதர் என்ன சொன்னார் என்று கேட்பார். அவர் கருப்பு என்றால் இவர் வெள்ளை என்பார். அவர் பகல் என்று சொல்லியிருந்தால் இவர் இரவு என்பார். அவருக்கு எதிராகவே பேசுவார். இறை தூதரின் தீவிர எதிர்ப்பாளர்களில் ஒருவராக இருந்தார். இறை தூதர் சொன்னது பொய் என்று நிரூபிக்க அவர் பல முறை பொய் கூட சொல்லியிருக்கிறார். திருக்குரானில் ஒரு அத்தியாயம் உள்ளது. அதன் பெயர் சூரா லஹப், அத்தியாயம் 111. இது நம் அனைவருக்கும் நன்றாக தெரியும். பல நேரங்களில் தொழுகையில் ஓதப்படும்.
Tabbat yada abi lahab wa tab, etc.
இந்த அத்தியாயத்தில் அபுல் ஹப்பும் அவரது மனைவியும் நரகத்தின் நெருப்பில் சுட்டெரிக்கப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சூசகமாக அவர்கள் என்றும் முஸ்லிம்களாக மாட்டார்கள், என்றும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று கோடிட்டு காட்டுகிறது. இந்த அத்தியாயமானது அபுல் அஹப் இறப்பதற்கு 10 ஆண்டுகளுக்கு முன்பாக இறங்கியது. இந்த காலகட்டத்தில் அபுல் அஹப் இஸ்லாத்தை தழுவி இருந்தால் திருக்குரான் தவறு என்று நிரூபணமாகியிருக்கும். உண்மையில் அவரது கூட்டாளிகளில் பலர் இந்த 10 ஆண்டு காலத்தில் இஸ்லாத்தை தழுவினார்கள். ஆனால் அபுல் அஹப் 10 ஆண்டுகளுக்கு பிறகு பதர் யுத்தத்தில் மரணமடைந்தார். இந்த 10 ஆண்டு காலமாக அவரை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுமாறு இறை தூதர் அடிக்கடி நினைவூட்டிக் கொண்டே இருப்பார். அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருந்தால் குரான் தவறு என்று நிரூபணமாகியிருக்கும். சுலபமான காரியம். அவர் சொல்ல வேண்டியதெல்லாம் ஒன்றுதான், நான் ஒரு முஸ்லிம்.
அவ்வளவுதான். அவர் நடவடிக்கையில் முஸ்லிமாக இருக்க தேவையில்லை, தொழுகையை கடைபிடிக்க தேவையில்லை. நான் ஒரு முஸ்லிம் என்று மட்டும் சொல்லியிருந்தால் அவ்வளவுதான். சுலபமாக திருக்குரான் தவறு என்று நிரூபணமாகி இருக்கும். சுலபமாக. அவர் இறை தூதருக்கு எதிராக பலமுறை பொய்யுரைத்திருக்கிறார். மீண்டும் ஒரு முறை பொய்யுரைத்திருந்தால் திருக்குரான் தவறு என நிரூபிக்கப்பட்டிருக்கும். ஆனால் அவரால் செய்ய இயலாது. காரணம், குரானை அருளியவன் சர்வசக்தி வாய்ந்த இறைவன். அபுல் அஹப் இஸ்லாத்தை தழுவ மாட்டார் என்று அவனுக்கு தெரியும். தவறு கண்டறியும் பரிசோதனை 10 ஆண்டுகள். இது போன்ற அநேக பரிசோதனைகள் இருக்கின்றன. திருக்குரானில் சூரா பக்ராவில் சொல்லப்பட்டுள்ளது, அத்தியாயம் 2 வசனங்கள் 94 மற்றும் 95 யூதர்களில் ஒரு பிரிவினர் முஸ்லிம்களோடு முரண்பட்டுக் கொண்டு அல்லாவின் மறுமை வீடு எங்களுக்குத்தான் என்று சொல்கிறார்கள். ஆகவே அல்லாஹ் சொல்கிறான், சூரா பக்ரா அத்தியாயம் 2 வசனங்கள் 94 95 அல்லாவின் மறுமை வீடு அவர்களுக்கு மட்டும்தான் சொந்தம் என்று கூறினால் அவர்களை மரணத்திற்கு அழையுங்கள். மறுமையில் சொர்க்கம் உங்களுக்குத்தான் என்று கூறுவதில் நீங்கள் உறுதியாக இருந்தால் மரணம் அடைய வாருங்கள். வசனம் தொடர்ந்து சொல்கிறது, அவர்கள் மரணத்தை விரும்பவே மாட்டார்கள். நிச்சயமாக குரானை தவறென்று நிரூபிக்க அந்த யூதர்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நான் சாக தயார் என்று சொல்லியிருக்க வேண்டும். மிக சுலபம். அவர்கள் சாக வேண்டும் என்றல்ல, தற்கொலை செய்து கொள்ள வேண்டிய அவசியமும் அல்ல, வெட்டிக்கொண்டு மாய தேவையில்லை. அவர்கள் சொல்ல வேண்டியதெல்லாம் நான் சாக விரும்புகிறேன். மிக சுலபம். குரானை தவறென்று நிரூபிக்க நான் சாக விரும்புகிறேன் என்று 3 வார்த்தைகளை சொல்லியிருந்தால் தவறென்று நிரூபணமாக இருக்கும். அல்லாஹ் தொடர்ந்து சொல்கிறான், சூரா பக்ரா அத்தியாயம் 2 வசனங்கள் 95 96 அவர்கள் சாக விரும்ப மாட்டார்கள், இன்னும் 1000 ஆண்டுகள் அவர்களுக்கு கொடுத்தாலும் சரியே. மிக சுலபம், மிக சுலபமாக திருக்குரானை தவறு என்று நிரூபித்திருக்கலாம். இப்போது நாம் பார்த்த இந்த 2 பரிசோதனைகளும் கடந்த காலத்தை சேர்ந்தவை. இப்போது நீங்கள் என்னை கேட்கலாம், சகோதரர் ஜாக்கீர், குரானை தவறு என்று நிரூபிக்க விரும்புகிறேன், இன்று நான் அதை எப்படி செய்ய முடியும்? இன்று முடியுமா என்று கேட்கலாம். முடியும், அனைவருக்கும் வாய்ப்புண்டு. திருக்குரான் சூரா அல் மாய்தாவில் அல்லாஹ் சொல்கிறான், அத்தியாயம் 5 வசனம் 82 நன்னம்பிக்கையாளர்களுக்கு நெருக்கமாக இருப்பவர்களான அந்த மக்கள் நாங்கள் கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம் என்று சொல்வார்கள். தீவிரமான எதிரிகள் யூதர்களும் இறை மறுப்பாளர்களும் என்பதாக. நன்னம்பிக்கையாளர்களுக்கு கடும் பகைவர்களாக யூதர்களும் இறை மறுப்பாளர்களும் இருப்பார்கள் என்று குரான் சொல்கிறது. நன்னம்பிக்கையாளர்களுக்கு நெருக்கமாக இருப்பவர்கள் தங்களை கிறிஸ்தவர்கள் என்று சொல்கிறார்கள்.
திருக்குரான் ஒட்டுமொத்தமாக பேசுகிறது. பல யூதர்கள் இஸ்லாத்தை தழுவிக் கொண்டிருக்கிறார்கள். சில யூதர்கள் கிறிஸ்தவர்களை விட மேலானவர்களாக இருக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக திருக்குரான் சொல்கிறது யூதர்கள் ஒட்டுமொத்தமாக முஸ்லிம்களின் எதிரிகள் என்று, கிறிஸ்தவர்கள் நெருக்கமானவர்கள் என்கிறது. திருக்குரானை தவறென்று நிரூபிக்க உலகத்தில் உள்ள அனைத்து யூதர்களும் ஒன்று சேர்ந்து திட்டமிட்டால் சில ஆண்டுகள் நாம் முஸ்லிம்களுக்கு நெருக்கமானவர்களாக இருப்போம். 2-3 ஆண்டுகள் கிறிஸ்தவர்களை விட நெருக்கமாக. திருக்குரான் தவறாகிவிடுமே. மிக சுலபம். உலகத்தில் உள்ள அனைத்து யூதர்களும் ஒன்று சேர்ந்து 3-4 ஆண்டுகளுக்கு முஸ்லிம்களுக்கு நெருக்கமாக இருந்துவிட்டு அதன் பிறகு குரானின் இந்த வசனம் சூரா மாய்தா அத்தியாயம் 5 வசனம் 82 தவறு என்று சொல்லலாம். ஒருபோதும் அப்படி செய்ய மாட்டார்கள். அப்படி செய்ய இயலாது. சுலபமான காரியம். மேலும் சில பரிசோதனைகள் இருக்கின்றன. நீங்கள் கூறலாம், நான் யூதன் அல்ல, ஆனால் திருக்குரான் தவறு என்று நிரூபிக்க விரும்புகிறேன், எப்படி முடியும் என்று கேட்கலாம். அல்லாஹ் அனைவருக்கும் வாய்ப்பளிக்கிறான்.